இளைய மக்களே, கேளுங்க கேளுங்க, இது கோசல நாடு. தசரத மகாராஜன் ஆண்டுகிட்டு இருந்த தேசம். சும்மா வளம் கொழிக்குதுன்னு வச்சுக்கோங்க. சரயு நதின்னு ஆறு ஓடுது. அயோத்திய நகரம்னா அப்படி ஒரு அழகு, நேர்மை எல்லாத்துக்கும் பேர் போன ஊர். ஊர் மக்கள் எல்லாம் நல்லா ஒழுக்கமா செல்வ செழிப்போடு அவங்க அவங்க வேலைய கரெக்டா செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. தசரத மகாராஜாவை பத்தி சொல்லவே வேணாம். நியாயமான ஆட்சி, வீரத்துல புலி, தர்மத்துல தென்னாலிராமன் மாதிரி. அவரோட பேரு தூர தேசம் வர போயிருந்தது. ராஜ்யம் செழிப்பா இருந்ததுக்கு காரணம் அவரோட நல்லாட்சி தான். ஆனா என்ன ஒரே ஒரு குறை, எவ்வளவு பெரிய ராஜாவுக்கு வம்சம் வளர்க்க ஒரு புள்ள இல்ல. அதனால ஒரே கவலை அவருக்கு. அப்போதான் அவரோட அமைச்சருங்க முனிவர்கள்லாம் ஒரு யாகம் பண்ண சொன்னாங்க. புத்திராகமேஷ்டி யாகம்னு பேரு. புள்ளை வரம் கேக்குறதுக்காக பண்றது. யாகத்துக்கான ஏற்பாடுகள் அமர்க்கலமா நடந்துச்சு. பிரம்மாண்டமா இருந்துச்சுன்னா பாத்துக்கோங்களேன். அப்போ யாகத்துல அக்னி தேவன் வந்து ஒரு குடம் பாயாசம் கொடுத்தாரு. இத தசரதன் அவரோட மூணு ராணிமார்கிட்ட கொடுத்தாரு. கௌசல்யா, கைகேயி, சுமித்ரான்னு. கொஞ்ச நாள் கழிச்சு கௌசல்யாவுக்கு ராமன் பிறந்தான். விஷ்ணுவோட அவதாரம் அவன். தீமைய அழிக்கிறதுக்காகவே வந்தவன். கைகேயிக்கு பரதன் பிறந்தான். சுமித்ராவுக்கு லக்ஷ்மணன், சத்ருகன்னு ரெண்டு பேரு. நாலு இளவரசங்க பிறந்தது அயோத்தி நகரத்துக்கே ஒரே கொண்டாட்டம். ராமனோட தெய்வீக பிறப்ப எல்லாரும் கொண்டாடி தீத்தாங்க. இளவரசங்க நாலு பேருமே நல்லா அன்போடு பாசத்தோடு வளர்ந்தாங்க. அவங்களுக்கு வேதம், போர், கலைன்னு எல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. ராமர் ரொம்ப புத்திசாலி, வீரன்னு எல்லாரையும் அசத்தினான். ராமர், லக்ஷ்மணன், பரதன், சத்ருக்னன் இவங்க ஒற்றுமைய பார்க்கவே கண்ணுக்கு குளிர்ச்சியா இருக்கும். வசிஷ்ட முனிவர் அவங்களுக்கு நல்ல விஷயங்களை போதிச்சாரு. ஒரு நாள் விஸ்வாமித்திர முனிவர் தசரதன் அரண்மனைக்கு வந்தாரு. மாரிசன், சுபாகுன்னு ரெண்டு அரக்கர்கிட்ட இருந்து யாகத்தை காப்பாத்த ராமனோட உதவி கேட்டு கூட்டிட்டு போனாரு. தசரதனுக்கு முதல்ல கொஞ்சம் தயக்கமா இருந்தாலும் வசிஷ்ட முனிவர் சொன்னதை கேட்டு ராமரையும் லக்ஷ்மணனையும் முனிவரோட அனுப்பி வச்சாரு. ராமர் காட்டுல தடாகைன்னு ஒரு கொடிய அரக்கிய கொன்னு அந்த இடத்த சுத்தப்படுத்திருக்கான். அதுக்கப்புறம் மாரிசன் சுபாகு கிட்ட இருந்து யாகத்தை காப்பாத்தி ரெண்டு பேரையும் ஜெயிச்சிட்டான். விஸ்வாமித்திர முனிவருக்கு ஒரே சந்தோஷம். ராமனுக்கு நிறைய தெய்வீக ஆயுதங்களையும் மந்திரங்களையும் சொல்லி கொடுத்தாரு.
அதுக்கப்புறம் விஸ்வாமித்திரர் ராமனையும் லக்ஷ்மணனையும் ஜனக மகாராஜன் ஊரான மித்திலைக்கு கூட்டிட்டு போறாரு. ஜனக மகாராஜன் அவரோட பொண்ணு சீதைக்கு சுயம்வரம் வச்சிருக்காரு. சுயம்வரத்துல ஒரு நிபந்தனை, சிவனோட வில்லை வளைக்கணும். சாதாரண மனுஷனால அது முடியாத காரியம். எத்தனையோ ராஜாக்களும் இளவரசர்களும் முயற்சி பண்ணி தோத்து போயிட்டாங்க. விஸ்வாமித்திரர் ஆசியோட ராமர் அந்த வில்ல ஈஸியா வளைச்சி உடைச்சி சீத்தைய கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. ராமர் சீத்தை கல்யாணம் ரொம்ப பிரம்மாண்டமா நடந்துச்சு. ராமனோட தம்பிங்க லக்ஷ்மணன், பரதன், சத்ருகன்னு மூணு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அயோத்தி, மிதிலை நாடு ரெண்டும் ஒரே குடும்பம் மாதிரி ஆயிடுச்சு. ராமர் சீத்தை கல்யாணம்னா அழகுக்கும் குணத்துக்கும் எடுத்துக்காட்டு. கல்யாணம் முடிஞ்சு ராமர் அவரோட தம்பிங்க பொண்டாட்டிகளோடு அயோத்திக்கு திரும்பி வந்தாரு. அயோத்தி மக்களோட சந்தோஷத்துக்கு அளவே இல்ல. தசரத மகாராஜனுக்கும் ஒரே சந்தோஷம். இதோட பாலகண்டம் முடியுது.